வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக வந்து எல்லோரும் வந்து பயண போக்குவரத்துன்றது போக்குவரத்துக்கு வந்து ஒன்று வந்து பஸ்ஸை கன்சிடர் பண்ணுவாங்க, இல்லைன்னா சில பேர் அவங்களோட டூ வீலர் கன்சிடர் பண்ணுவாங்க, இன்னும் நல்லா நிறைய பேர் வந்து அவங்களோட கார் வச்சுருந்தாங்கன்னா காரை கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் வந்து யூஸ் பண்ணுற இது போக்குவரத்து என்னென்னா ட்ரெயின். இந்த ட்ரெயின் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடித்தமான பயணம் தான் அது. ஒன்றும் இல்லை, ஒரு இரநூறு கிலோமீட்டர் தூரம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இரநூறு கிலோமீட்டர் தூரம்னா அது குத்து மதிப்பாக சொல்கிறோம். இங்கேருந்து செங்கோட்டை போகிறோமோ சரி, இங்கிட்டிருந்து ராம்நாடு போனாலும் சரி, இல்லை மதுரையிலேருந்து தான் நான் சொல்கிறேன், ஃபுல்லாக மதுரையிலேருந்து கனெக்ட் பண்ணுறேங்க. மதுரையிலேருந்து ஒரு செங்கோட்டை, மதுரையிலேருந்து ராஜபாளையம், இல்லை மதுரையிலேருந்து நீங்கள் சிவகங்கை போகிறீங்க, பரமக்குடி, ராம்நாடு இந்த சைடு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு தூர பயண தூரத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இயற்கையோட இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகணுன்னா மேக்ஸிமம் எல்லோரும் எடுக்கிறது ட்ரெயினை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ட்ரெயினில் போனோம்னா அலுப்பு இல்லாமல் போகலாம்ப்பா. நிறையா மக்கள் வந்து ட்ரெயினில் போகிற ஒரு ஜாலியாக எடுத்துக்கோங்க. ஒரு வீட்டில் இருக்க குடும்பத்தில் ஒரு பத்து இருபது பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு கிளம்புறோம். அப்படி கிளம்பும் போது நம்ம என்ன ப்ரிஃபர் பண்ணுவோம்? பஸ்ஸில் போக ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். ஏன்னா பஸ்ஸுனா மூணு பேர் மூணு பேராக உட்காந்துருக்கணும், திரும்பி உட்காந்து பேச முடியாது. பேசினாலும் கத்தி பேசி சிரித்து பேசினா கூட அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இல்லை ஒரு வேன் பிடிச்சி போனோம்னா நார்மலாக வந்து வேனுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபா கணக்கு பண்ணுவாங்க. இரநூறுவா இரநூறு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் நானூறு கிலோமீட்டர் கணக்கு போது அதுவே வந்து செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக கொண்டு போகும். பெரும்பாலான மக்கள் உபயோகிக்கிறது நம்ம ரயில்வே போக்குவரத்து தான். இந்த ரயில்வே போக்குவரத்தை கொரோனா காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் தான் வந்து வசூலிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, கொரோனாக்கு அப்புறம் வந்து எல்லாமே விரைவாக மாற்றுறாங்க. விரைவாக போகணுன்ட்டு சொல்லி விரைவு போக்குவரத்து எல்லாமே மாற்றுறாங்க ட்ரெயினை ஃபுல்லாக. ஏன்னா அந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து மக்களோட இயல்பு வாழ்க்கைக்கு இன்னும் வரல, நிறைய பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும் போது என்ன செஞ்சாங்கன்னா டக்குன்னு விரைவாக மாற்றிக்குவோம். விரைவாக மாற்றினா யார் யார் தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் போவாங்க. இந்த மாதிரி நிறையா ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு வழியை இப்போ சமாளித்து இப்போ திருப்பியும் என்ன செஞ்சுருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ரயில்வே துறையும் சரி என்ன செஞ்சுருக்காங்கன்னா இன்னையிலேருந்து அது இன்னைக்கு டேட்டு இருபத்தி எட்டு இருபத்தெட்டு பிப்ரவரியிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரெயின் வந்து திருப்பி கொரோனாவுக்கு முந்தின காலத்தில் பேசஞ்சர் ட்ரெயினுக்கு என்ன ரேட்டு இருந்துச்சோ அதே ரேட்டே இப்போயும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன கனெக்ட் பண்ணியிருக்காங்க, மதுரையோட கோட்டத்துலேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மதுரையிலேருந்து நீங்கள் விருதுநகர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து ரூபா தான் ட்ரெயின் டிக்கெட். மதுரையிலேருந்து விருதுநகர் சிவகாசி வரைக்கும் போனால் இருபது ரூபா, ராஜபாளையத்துக்கு மதுரையிலேருந்து ராஜபாளையத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா. நீங்கள் நினச்சி பாருங்கள், ட்ரெயினோட பஸ்ஸில் கனெக்ட் பண்ணி பாருங்க. எப்போ பஸ்ஸில் போகலாம்லப்பா, இன்னும் வேகமாக போயிடுவேன்லப்பா. நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த கவர்மெண்ட்டை நினச்சி நான் பஸ்ஸில் போனேன்னா பஸ்ஸில் போகிறது ஒன்று தான், நான் பாடையில் போகிறதும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே தான். ஏன்னா எப்போ எது கலண்டு விழுணும்னு எனக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. பாவம் டிரைவர் கண்டக்டர் குத்தம் சொல்ல முடியாது. போன வாரத்தில் நடந்த நிகழ்ச்சி என்னென்னா, பஸ்ஸு கண்டக்டர் வந்து டிரைவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கொடைக்கானலுக்கு பஸ்ஸு ஏறணும், மலைக்கு ஏறணும். அப்போ அவர் சொல்கிறாரு, பிரேக்கை மிதித்து பார்க்குறாரு, பிரேக்கே இல்லை வண்டியில். சொல்கிறார், ஐயா பிரேக் இல்லை, நீ அதை சரி பண்ணி கொடுத்தேன்னா நான் வண்டி நகட்டுறேன், இல்லைன்னா வண்டி நகட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு டிரைவர் சொல்கிறாரு. மேனேஜர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் தெரியாது, வண்டியை எடுத்தே ஆகணும், இப்போ வண்டி போகலைன்னா உன் வேலைக்கு நான் உழ வைப்பேன் அப்படின்றாப்புல. சரிங்களா? இவர் என்ன செஞ்சா, எனக்கு வச்சா வச்சுட்டு போன்னு சொல்லி இவர் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார் டிரைவர். என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு வண்டியை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இன்னொரு வண்டியை போட்டு இந்த அந்த வண்டியை எடுத்துகிட்டு போ. அந்த வண்டியில் அதே கண்டிஷன் தான். அந்த வண்டி வந்து பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு பதினாறாவது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. எஃப்சியே முடிஞ்சு போச்சு. எஃப்சி முடிஞ்ச வண்டியை எடுத்து கையில் கொடுத்து இந்த வண்டியை எடுத்துகிட்டு போ. அந்த வண்டியை எடுத்து ஓட்டிகிட்டு வராங்க. வண்டி தனியாக போகுது, சேஸு தனியாக போகுது, ஸ்டேரிங் ஸ்டேரிங் தனியாக போயிட்டுருக்கு. வண்டியில் பிரேக் அடித்தா வண்டி லொட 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 லொடன்னு ஆடுது, அவ்வளோ சவுண்டு கொடுக்குது. இந்த மாதிரி இருக்க கண்டிஷன்லாம் வண்டியை வச்சுக்கிட்டு அந்த வண்டியில் நம்பி நாங்கள் எப்படி ஏறுறது, பொதுமக்கள் எப்படி ஏறுறது? ப்ரைவேட்டு தாங்க நல்லா இருக்குது, ப்ரைவேட் பஸ்ஸு தான் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ரேட் அதே ரேட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் அதுலேயும் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கா, பிரச்சனை இருந்தாலும் காது கொடுத்து கேட்குறாங்களா, இது ஏன் காது கொடுத்து கேட்க மாட்டுறாங்கன்னு தெரியல. அதிகாரிகளுக்கு அவ்வளோ அலட்சியம், மக்கள் மேலே ரொம்ப அலட்சியம் இருக்குது. என்னை கேட்டால் ஒரு வத்தலகுண்டு வரைக்கும் அந்த பக்கம் இன்னும் ட்ரெயின் விட்டாங்கன்னு வச்சுக்கோ, ரொம்ப நல்லாயிருக்கும், தப்பிச்சலாம். நிறைய பேர் உயிர் உயிருக்கு வந்து உத்தரவாதம் இருக்கும். கவர்மெண்ட் பஸ்ஸில் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அதே மாதிரி இன்னும் சொல்லப்போனால், நேற்று ஏதோ ஒரு ஊரில், கோயம்புத்தூர் சைடாக எங்கேயோ ஒரு சைடில் வந்து பஸ்ஸோட டயர் வந்து பஞ்சர் ஆகி போச்சு. தமிழ்நாடு பஸ்ஸு கவர்மெண்ட்டோட டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. இந்த பஞ்சரான டயருக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லாதனால ஆந்திரா பஸ்ஸில் இருந்த டிரைவர் என்ன செஞ்சிருக்காரு, அவரோட ஸ்பேர் பார்ட்டோட டயர் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்தாங்க போட்டுக்கிட்டு நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நம்ம தண்ணிக்கு தான் ஆந்திராவில் கடன், ஆந்திரா கர்நாடகாலாம் கடன் வாங்கினோம், சரிங்களா? டயருக்கு ஸ்பேர் பார்ட்ஸுக்கு முதற்கொண்டு அவங்ககிட்ட தான் கடன் வாங்கிட்டு இருக்கோம். அவ்வளோ கேவலமாக இருக்குது. இதை சொல்லணும்னா இதை சொன்னோம்னா நான் ஏதோ துரோகின்பாங்க, சங்கின்பாங்க. சொல்ல சொல்லிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா என் உயிர் நான் தானே பாதுகாக்கணும், சரிங்களா? இது எதுக்காக நான் மெயினாக சொல்றேன்னா, இந்த போக்குவரத்துலேருந்து எல்லாத்துலேயும் ஊழல், அவ்வளோ ஊழல் இருக்குங்க. எதுலேயுமே யாருமே பயணிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுது எதுவும் தெரியலை எனக்கும். ஆனால் நேற்று இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பல்லடத்தில் வந்து திரு நரேந்திர மோடி அவர்களோட கூட்டமும் சரி, அண்ணாமலை அண்ணன் அவரோட இறுதி பயண யாத்திரை, அதாவது இறுதின்னு சொல்ல முடியாது, நிறைவுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு தொடக்கம் தான், சரிங்களா? எப்படி ஒரு ஆள் கூட வராமல் இருந்தாங்க. முன்னாடியில் வந்து பிஜேபி உள்ளே வருதுன்னா பிஜேபிக்கும் நோட்டாவுக்கும் போட்டி, அவ்வளோ போட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நோட்டா பெருசாக, பிஜேபி பெருசான்னு சொல்லுவாங்க. இப்போ பிஜேபியா எதிர்கட்சியா அந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ எதிர்கட்சின்னு சொல்லி டிஎம்கேவும் சொல்லுவாங்க, ஏடிஎம்கே, இவங்களோட இப்போ பிஜேபி வளர்ந்து தான் வந்திருக்குங்க. சொல்லப்போனால் அவ்வளோ மக்கள் கூட்டம். நார்மலாக பத்து லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லி கணக்கீட்டு பண்ணி தான் அவங்க சேர்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் வந்த கூட்டம் வந்து இருபது லட்சத்துக்கு மேலேயே வந்திருக்கு. நிறைய பேர் நின்றுக்கிட்டு பார்த்துருக்காங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாரும் வந்து அட்டன் பண்ணாங்க. அதே மாதிரி சாப்பாட்டுக்கு வந்து யாரும் அடிச்சுக்கல, குவார்ட்ரு கிடையாது.
குவார்ட்டருக்கு யாரும் அடிக்கலை, யாரும் வந்து அனாவசியமாக வந்து வம்புழுக்கலை, பாக்ஸிங் சண்டை யாரும் போடலை, யாரும் அனாவசியமாக வந்து ஒரு குப்பையை கொ முத கொண்டு போடுறதா இருந்தாலும் பார்த்து பார்த்து தான் போடுறாங்க. எங்கே குப்பை போடணுமோ அங்கே தான் குப்பை போடுறாங்க. நீட்டாக அந்த இடத்த எவ்வளோ தூரம் சுத் அதாவது சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்தளவுக்கு சுத்தமாக வச்சு நல்லபடியாக சீரும் சிறப்புமாக நேற்று நடத்தி முடிச்சு இன்றைக்கி தூத்துக்குடியில் போய் நம்ம ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு ஆந்திராவுக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் வந்து ராக்கெட் ஏவுதளம் வந்து அமைச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான் சொல்லணும். இது யாரும் வந்து ஸ்டிக்கர் இதுக்கு மேலே ஒட்டலாம் முடியாது. இதை நான் தான் பண்ணேன், எங்களுக்கு தான் கிடைச்ச வெற்றி, எங்கள் அப்பாவுக்கு கிடைச்சதா வெற்றி அப்படிலாம் யாரும் சொல்லிக்க முடியாது. இது பாரத பிரதமர் அவருக்கு வந்து நம்ம தமிழ்நாடுக்கு கொடுத்தது. இன்னும் நிறைய திட்டங்கள்லாம் இருக்குது, வரவேற்போம். தமிழ்நாட்டை வந்து முதன்மை மாநிலமாக மாற்றும்ன்ற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மக்களை. நன்றி, வணக்கம்.